Hello.
நன்றி. போவேன் போவேன்.
தற்போதுதான் வாக்களிப்பு முடிந்தது. நான் வாக்களித்துள்ளேன். இருந்தாலும் ஒன்றை அவதானிக்கின்றேன். வழக்கமாக நான் வாக்களிக்கப் போவது 7 மணிக்கே போயிட்டு விடுவேன். இன்றைக்கு நான் நேரம் பிந்தி வந்து பார்க்கின்றேன். இன்னமும் ஒரு சுறுசுறுப்பை காணவில்லை. வாக்களிப்பு மிக மந்த நிலையில் ஓடுகின்றது. நான் 2-3 இடங்களுக்கு விசாரித்து பார்த்தேன். இந்த நிலைதான் அங்கே இருக்கின்றதா என்று, அதே நிலைதான் இருக்கின்றதாக சொல்லுகின்றார்கள். எனினும் நாங்கள் இதில் இந்த தேர்தல் ஒரு அதிமுக்கியமான ஒரு தேர்தல். மக்களுக்கு ஒன்று நிச்சயமாக நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். யார் எந்த தமிழ் வேட்பாளருக்கு என்றாலும் நீங்கள் வெளியிலே வந்து வாக்களியுங்கள். அது மிக மிக முக்கியமானது. தேசியமும் அங்கே மாற்றங்களுக்கெல்லாம் சொல்லி சொல்லி குழப்பி கொண்டிருந்ததால் தான் நீங்கள் குழம்பி இருக்கின்றீர்களோ தெரியவில்லை. ஆனால் வந்து தேசியத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கும் கட்சிகளுக்கு நிச்சயமாக நீங்கள் வாக்களித்து கொஞ்சம் அவர்களை அனுப்ப வேண்டும். நீங்கள் நாடாளுமன்றம் அனுப்பினால்தான் காப்பாற்ற முடியும். ஒரு அளவுக்கென்றாலும் தேசியம் சம்பந்தப்பட்ட விடயங்களும் மக்களின் அதிகார பரவலாக்கல் சம்பந்தப்பட்ட தொடர்ச்சியாக கதைத்து கொண்டிருக்கலாம், வாதாடலாம், பல விடயங்களை செய்யலாம். தயவு செய்து நீங்கள் வெளியிலே வாருங்கள், வந்து வாக்களியுங்கள். விருப்பமானவர்களுக்கு வாக்களியுங்கள். உங்களுக்கு யார் உங்களுக்காக பேசக்கூடிய வல்லமை உள்ளவர்களோ, யார் உங்களுக்காக வேலை செய்வார்களோ அவர்களை நீங்களே அடையாளம் கண்டு அவர்களுக்கு வாக்களியுங்கள். ஆனால் தேசிய கட்சியை பற்றி வாக்களிக்கும் போது, தேசிய கட்சி என்று நான் சொல்லும்போது இலங்கை தேசிய கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்கும் போது 2 தடவை சிந்தியுங்கள். 80 வருடங்களாக நாங்கள் தோற்ற நிலையில் உள்ள நிலையில் மீண்டும் அவர்களை ஊக்குவிக்க கூடாது. தற்போது 23 கட்சிகளும் 21 சுயேட்சைகளுமாக நிற்கின்றோம். அதுவே ஒரு பெரிய பிளவு, தமிழ் மக்களுக்கிடையில் வந்த பெரும் பிளவு. அந்த பிளவை பெரும்பான்மையின அரசாங்கம் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதுவும் இந்த முறை வந்த அரசாங்கத்துக்கு மிகவும் வாசியாக போய்விட்டது. யாழ்ப்பாணத்தில் வந்து ஒன்றை சொல்லலாம், கொழும்பில் வைத்து ஒன்றை செய்யலாம் என்ற நிலைப்பாடு தற்போதே தொடங்கிவிட்டது. எனவே மக்களே, ப்ளீஸ் தயவு செய்து வெளியிலே வாருங்கள், வந்து மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தல் தமிழ் மக்களுடைய அரசியலிலே 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி பிற்பாடு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது. நம்முடைய மக்கள் ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தும் கூட தங்களுடைய உரிமை லட்சியத்திலே மிக உறுதியாக இருந்திருக்கிறார். இந்த போராட்டம் கடைசி கட்டங்களிலே கொள்கையை கைவிட்டு தங்களுடைய உயிர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தும் அந்த கொள்கைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தின் காரணத்தின் நிமித்தம் ஒரு இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிற்பாடு நம்முடைய மக்கள் தொடர்ச்சியாக நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தலிலையும் ஒரு கொள்கைக்காக, ஒரு லட்சியத்துக்காக, தமிழ் தேசத்துடைய இருப்புக்காகவும் அங்கீகாரத்துக்காகவும் எந்த விதமான விட்டுக் கொடுப்பும் இல்லாமல் ஆணையை வழங்கி வந்திருக்கிறோம். துரதிருஷ்டவசமாக இந்த 15 வருஷத்திலே மக்கள் நம்பி அந்த ஆணையை வழங்கின தரப்புகள் அந்த ஆணைக்கு விசுவாசமாக நடந்து கொள்ளாமல் இருந்த ஒரு ஏமாற்றம் இந்த முறைமை இந்த தேர்தலிலே மிகப்பெரிய அளவிலே வழிகாட்டும் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு நேர்மையான அரசியலை செய்து நம்முடைய மக்களுடைய நம்பிக்கையை நாங்கள் இந்த 15 வருஷத்திலே பெற்றிருக்கின்ற இந்த சூழலிலே அந்த நம்பிக்கை உடைய பிரதிபலிப்பு இந்த தேர்தலிலே காட்டும் என்ற நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது. நம்முடைய உறுப்பினர்கள் 8 மாவட்டங்களிலும் 5 தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டி போட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய முழுமையான வாழ்த்துக்களை தெரிவித்து, அத்தோடு நம்முடைய மக்களுக்கு நாங்கள் எந்த விதத்திலையும் நம்முடைய மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு முரணாக செயல்படாமல் அதே நேரம் அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே நமக்கு அந்த ஆணையை வழங்குவதாக இருந்தால் நாங்கள் செயல்படுவோம் என்ற வாக்குறுதியை நாங்கள் இந்த இடத்துல வந்து தர விரும்புகின்றோம்.
வணக்கம். இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தலிலே தற்சமயம் நான் வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். எங்களுடைய வாக்களிப்பு நிலையத்திலே மக்கள் உற்சாகமாக வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாற்றத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்த வேண்டும் என்று மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்கள் வலுவாக நம்புகின்றோம், இந்த தேர்தலிலே இளையவர்களை, புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தமிழ் மக்கள் வாக்களிப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனினும் வேறு இடங்களிலே வாக்களிப்பு விகிதம் குறைவாக இருப்பதாக நான் அறிகிறேன். அவ்வாறு இருந்தால் மக்கள் உடனடியாக வீடுகளிலிருந்து வெளியேறி தங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே வேண்டுகோளாக விடுக்கின்றேன். நானும் இன்றைய தினம் எங்களுடைய தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய மான் சின்னத்துக்கு வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். தமிழ் மக்கள் கூட்டணியுடைய மான் சின்னத்துக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் புதியவர்களை, இளையவர்களை பாராளுமன்றத்துக்கு தங்களுடைய பிரதிநிதிகளாக அனுப்புவார்கள், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்ற வலுவான நம்பிக்கையோடு நான் இந்த வாக்களிப்பு நிலையத்தை விட்டு விலகிச் செல்கின்றேன். நன்றி.